ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பொரியல் ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்தோம். மொத்தமாக எவ்வளோ பொரியல் ஆர்டர் எடுத்தோம், என்னென்ன பொரியல் அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 2 பொரியல் செஞ்சு கொடுக்குறதா நான் போஸ்ட் வந்து போட்டிருந்தேன். நம்ம ஒரு பர்டிகுலராக இவ்வளோ அளவு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் லிமிட் வச்சுருந்தேன். அந்த அளவுக்கு வந்துட்டாலே போதும் அப்படின்னு. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க காய் அளவும் அவ்வளோதான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரளா ஸ்டைலில் பீட்ரூட் போட்டு அம்மா கேரளா தோரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சொரக்காய் போட்டு நம்ம கூட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து வெங்காயம் கட் பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து சொரக்காயும் கட் பண்ணி வச்சுட்டேன். அம்மா பார்த்திங்க அப்படின்னா அந்த டைமில் பீட்ரூட் வந்துட்டு அங்கே எப்படி அவங்க கட் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரியே கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொரக்காய் கூட்டுக்கு குக்கரில் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம இதை டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பருப்பு வந்து வேக போட போகிறோம். பருப்பு எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவிட்டு அது கூட பச்சை மிளகா, தக்காளி அதெல்லாம் போட்டுட்டு கூடவே வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. நல்லா பெரிய சொரக்காயை ஒரு சொரக்காய் எடுத்து தான் அதை வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை தான் வந்து போட்டு இன்றைக்கி சொரக்காய் கூட்டு செய்ய போகிறோம். நம்மளோட ஒரிஜினலான குர்குமின் உள்ள மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு அது கூட குண்டூர் ரெட் சில்லி பவுடர், நம்மளோட சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சொரக்கால, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புடலங்கால, சவுச்சவுலலாம் கூட்டு இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். குட்டி பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. என் பசங்க மற்ற காயெல்லாம் சாப்பிடாதுங்க, இந்த மாதிரி காய் வந்து பருப்பு போட்டு செஞ்சு கொடுத்தோன்னா நல்லாவே விரும்பி சாப்பிட்றாங்க. கரெக்டாக ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்க மட்டும்தான் போகிறோம். தோரனுக்கு பார்த்திங்க அப்படின்னா கேரளாலெலாம் வந்து இந்த மாதிரி வந்து துருவி போடுவாங்க தேங்காவை. நம்ம மிக்சியில் அரைச்சி கூட போடலாம்லம்மா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். டைம் ஆகிட்டுருக்கு, நம்ம செஞ்சு டைமுக்கு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்போ அம்மா சொன்னாங்க, நம்ம மிக்சியில் அடித்து போட்டு கொடுத்தோன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிரும், ஆனால் டேஸ்ட் வந்து நமக்கு அந்த அளவுக்கு வரவே வராது. இந்த மாதிரி நம்ம துருவி எதுக்கெலாம் துருவி செய்யணுமோ அதுக்கெலாம் துருவி செஞ்சோம் அப்படின்னா தான் அந்த டேஸ்ட் நமக்கு நல்லா வரும். இப்போ பார்க்குறக்கே பாரு, தேங்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது நம்ம துருவுனனால. அந்த மாதிரி எதுக்கு எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சால் தான் சமையலில் வந்துட்டு நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பெரிய பீட்ரூட்டாக ஒரு 3 பீட்ரூட் எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருந்தோம். அது கூட ஒரு கேரட்டும் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அது போட்டுட்டு பெரிய வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிறோம். இது வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும் பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பச்சை மிளகா காரத்துக்கு கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் லைட்டாக கலருக்காக நம்மளோட மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கை வச்சு தான் கலந்து விடணும். அப்போ தான் வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா கிளறி வரும். அந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு பீட்ரூட் தோரனோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
கேரளா ரெசிபி அப்படின்னாலே அவங்க தேங்காய் எண்ணெய் தானே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் தான் இப்போ எடுத்திருக்கோம். அது கூட கொஞ்சம் கடுகுளுந்து சேர்த்து தாளிச்சுக்க போகிறோம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்படியே தேங்காய் எண்ணெயில் மட்டும் நம்ம தாளிச்சோம்னா என்னென்னே தெரியாது, அந்த டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இது கூட காரத்துக்கு ஒரு 4 வரமிளகா சேர்த்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயமும் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ கலந்து வச்சிருந்தோம் இல்லையா பீட்ரூட்டு, அது எல்லாத்தையும் வந்து இது கூட சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான், சிம்பிளாக செஞ்சிடலாம். நம்ம எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை தாளித்து மட்டும் விடுறதான். பீட்ரூட் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அதை வந்து கலந்து விட்டு மூடி போட்டு வச்சிடணும். இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மூடி போட்டே வேக வைங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா தோரன் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். குக்கரில் சொரக்காய் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தலாம், நல்ல காய் வெந்து வந்துருச்சு. சொரக்காய் தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அது கூட கடுகுளுந்து சேர்த்தாச்சு. கடுகுளுந்து வெடித்ததும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி இந்தளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருந்த பருப்பு சொரக்காய் எல்லாத்தையும் வந்துட்டு இது கூட கொட்டி கலந்து விட்டுட்டு இந்த சொரக்காய்க்கு தேவையான உப்பும் போட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக சொரக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிரும். நம்ம சிம்பிளாக டக்குனே வந்துட்டு 2 காய் அப்படியே அட் அ டைமில் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். டக்குன்னு குயிக்காகவும் செஞ்சிடலாம் இந்த மாதிரி செய்யும் போது. ஸோ எப்போவுமே வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம குக் பண்ணுறோம் அப்படின்னா முன்னாடியே ப்ரீ பிளான்டாக இது இது இப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணிட்டோன்னு வைங்களேன், நமக்கு டைம் வந்து ரொம்பவே மிச்சமாகும். 2 காயும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம பேக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சொரக்காய் வந்து நான் பேக் பண்ணிக்க போகிறேன். எல்லாத்துக்கும் ஒரே அளவாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக எப்போவுமே வந்துட்டு வெயிட் மிஷினில் வச்சு தான் பேக் பண்ணுவேன். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு நம்ம முன்ன பின்ன கொடுத்துடக்கூடாது இல்லையா, ஒருத்தவங்களுக்கு ஜாஸ்தியாக ஒருத்தவங்களுக்கு கம்மியாக, கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு எல்லாருக்கும் ஒரே அளவாக ஒரே குவான்டிட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபாயில் கவரில் வச்சு நம்ம மெஷர் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி சொரக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா 125 கிராம் அளவுக்கு போட்டு கொடுத்தோம். பீட்ரூட்டும் அதே அளவுக்கு போட்டு கொடுத்துட்டோம். நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணும்போது ஒருத்தவங்க ஒரு காய் கேட்பாங்க, ஒருத்தவங்க 2 காயும் தாங்கன்னு கேட்பாங்க. இன்றைக்கி ஆர்டர் பண்ண 5 பேருமே பார்த்தீங்கன்னா 2 காயுமே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டோட்டலாக 10 கவர் வந்து நம்ம பேக் பண்ணணும். பேக் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். அதர்வைஸ் வந்துட்டு நம்ம ஈஸியாகவே வேலையை முடிச்சிடலாம். பேக் பண்ணிவிட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறேன். வீட்டில் நம்ம சின்ன சின்னதாக செய்ய ஆரம்பித்த ஸ்டெப் தான் வந்து இன்றைக்கி நம்ம என்ன போட்டாலும் வாங்குற அளவுக்கு மக்கள் வந்து இருக்காங்க. அதுக்கு காரணம் நம்மளோட டேஸ்ட்டு அண்ட் நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து ப்ராப்பராக பண்ணுறதும் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அது சின்னதாக க்ரோத் ஆனால் கூட அதில் ஒரு பெரிய ஹாப்பினஸை பார்த்துட்டு அதை விடாமல் செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரத்துலேயே வந்துட்டு உங்களாலையும் சக்ஸஸ் ஆக முடியும். ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.